திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. அடியேன் தொட்டியம் ஈசான மருத தேசிகன் பணிவான வணக்கம். திருச்சிற்றம்பலம். இன்று கலிய நாயனாருடைய குரு பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதை பொருட்டு கலிய நாயனாருடைய சரித்திரத்தை ஓரளவுக்கு இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது திருவொற்றி ஊரிலே அவதாரம் செய்தவர் தான் கலிய நாயனார். இவருடைய தொழில் என்னன்னா எண்ணெய் செக்கு ஆட்டுவது, எண்ணெய் வியாபாரம் செய்வது, இப்படி இவருடைய தொழில் இருக்கும். மேலும் இவருடைய திருத்தொண்டு என்னன்னா திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய படம்பக்கநாதர் ஆலயத்தில் திருவிளக்கு ஏற்றுவார். அதாவது ஆயிரக்கணக்கான விளக்குகள் இரவும் பகலாக ஏற்றுவார். ராத்திரி பகலும் பார்க்க மாட்டார். எந்த நேரமும் போவார், ஆயிரக்கணக்கான விளக்குகள் ஏற்றிக்கிட்டே இருப்பார். இவர் செக்கு எண்ணெய் ஆட்டுறதுனால, இவர் எண்ணெய் தொழில் செய்கிறதுனால அந்த விளக்கு ஏற்றும் திருத்தொண்டை இடைவிடாமல் செய்தார். அப்புண்ணியத்தினாலே அவருக்கு செல்வ வளங்கள் அதிகமாக நிரம்பிக்கொண்டே இருந்தது. அப்போது இறைவன் என்ன நினைத்தாராம், ஏழ்மையிலும் இந்த திருத்தொண்டர் நமக்கு விளக்கு ஏற்றுவாரா என்று இறைவர் சோதிக்கிறார். அதனாலே கலிய நாயனாருக்கு வறுமை பதத்தை இறைவன் தந்து அருளினார். அப்போ ஒரு நிலையில திருவிளக்கு ஏற்றுவதற்காக எண்ணெய் கூட வாங்க இயலாமல் நிலை போயிற்று. அப்போ தன்னிடம் இருந்த பொன்னும் பொருளும் அனைத்தையும் விற்று விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெய் வாங்கி விளக்கேற்றினார். இப்படி மேலும் கூலி வேலைகளும் கிடைக்காதவங்க மிகவும் வறுமையில் இருந்தார். மேலும் இவர் தன் மனைவியை விற்றாவது எண்ணெய் வாங்கலாம் என்று பலரிடம் கேட்டார். ஆனால் தன் மனைவியை வாங்குவோர் எவரும் வராததாலே மீண்டும் கூலி வேலையை பார்த்தார். அதில் போதுமான அளவிற்கு தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் கிடைக்காத போக மிகவும் தளர்ந்து போய்விட்டார். பிறகு ஒரு நாளிலே ஆலயத்துக்கு உள்ளே நுழைந்து அகல் விளக்குகளை எடுத்து வரிசையாக வைத்து அந்த ஒவ்வொரு விளக்கிலும் ஒவ்வொரு திரியை இட்டு தன் உதிரத்தை, அதாவது இரத்தத்தை இட்டு தீபம் ஏற்றலாம் என்று இரத்தத்தை அறிந்து தீபத்தை ஏற்றுகிறார். இப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துவிட்டதே என்று மனம் தளர்ந்து இனி நான் உயிரோடு இருக்கப் போவதில்லை என்று அரிவாளை எடுத்து தன் கழுத்தை அறிய முற்பட்டார். அப்பொழுது சிவபெருமான் கலிய நாயனாருடைய கைகளை பற்றி கொண்டு உடனே சிவபெருமான் ரிஷப வாகனத்துடன் காட்சி கொடுத்து கலிய நாயனாரை சிவபதம் புகுந்து ஆறா இன்பம் அமுதம் அருதுவாய் ஆயினார். இந்த திருவொற்றியூர் தலத்தில் தான் பட்டினத்து அடிகளார் முக்தி பெற்ற தலம் இருக்கிறது. மேலும் சுந்தரமூர்த்தி நாயனார் சங்கிலியாரை மணம் செய்து கொண்ட தலமும் இதுதான். அதனால் ஒவ்வொரு ஆலயத்திலையும் நாம் சுத்தம் பண்ணணும், அகல் விளக்கு ஏற்றணும். அதான் திருநாவுக்கரசரை பாடியிருக்கார். எள் அக விளக்கு அது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கு அது சோதி உள்ளது, பல் அக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அதன் பொருட்டு ஆலயங்களை அனைவரும் சுத்தம் செய்யுங்க. ஆலயங்களை நல்ல திருவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சிவ புண்ணியம் கிடைக்கும். சிவ ஆனந்தங்களை நீங்கள் பெறுவீர்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா.